சற்று முன் வெளியான தகவல், பிஎம் கிசானில் வருகிறது ஒரு மகிழ்ச்சியான தகவல். அதாவது விவசாயிகளுக்கு கொடுக்கக்கூடிய ரூபாய் 2000 சரிபார்ப்பது எப்படி, அதை பற்றி பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மற்றவர்களுக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணுங்கள். விவசாயிகளின் நலனுக்காக பல்வேறு திட்டங்களை மத்திய அரசு செயல்படுத்தி வருகிறது. அதில் மிக முக்கியமான திட்டம்தான் பிரதான் மந்திரி கிசான் சம்மான் நிதி யோஜனா. இந்த திட்டத்தின் கீழ் நலிந்த விவசாயிகளுக்கு அரசு தரப்பிலிருந்து நிதி உதவி வழங்கப்படுகிறது. ஒரு தவணைக்கு தலா 2000 ரூபாய் வீதம் ஒரு ஆண்டில் மொத்தம் 3 தவணைகளில் 6000 ரூபாய் விவசாயிகளுக்கு வழங்கப்படுகிறது. இந்த பணம் விவசாயிகளின் வங்கி கணக்கில் நேரடியாக டெபாசிட் செய்யப்படுகிறது. அதேபோல மத்திய மோடி அரசின் பிரதான் மந்திரி கிசான் சம்மான் நிதி யோஜனாவின் கீழ் அடுத்த தவணையாக 2000 ரூபாய் விரைவில் பயனாளிகளின் வங்கி கணக்கில் வர இருக்கிறது. இதனால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். அந்த வகையில் அந்த நாளுக்காக விவசாயிகள் அனைவரும் காத்திருக்கின்றனர். இந்த பணம் டெபாசிட் செய்யப்பட்டால் இதன் மூலம் சுமார் 10 கோடி விவசாயிகள் பயனடைவார்கள். அந்த அறிவிப்புக்காக விவசாயிகள் அனைவரும் காத்திருக்கின்றனர். அதே போல வருகிற ஜூன் மாதம் முதல் வாரத்தில் விவசாயிகளுக்கு பிஎம் கிசான் திட்டத்தின் 20வது தவணை கிடைக்கும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. கடைசியாக இந்த திட்டத்தின் 19வது தவணை பணம் பிப்ரவரி மாதம் ஒரு நிகழ்ச்சியின் போது வெளியிடப்பட்டது. இந்நிலையில் 20வது தவணைக்கான தேதியை அரசு இன்னும் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கவில்லை என்றாலும் தற்போது வரையில் உள்ள தகவலின்படி ஜூன் மாதம் முதல் வாரம் பணம் கிடைக்கும். அதேபோல பிஎம் கிசான் திட்டத்தின் 20வது தவணையை ஜூன் 7ஆம் தேதிக்குள் மத்திய அரசு வெளியிட வாய்ப்பு உள்ளது. அதாவது வருகிற ஜூன் மாதம் முதல் வாரத்தில் விவசாயிகளுக்கு பிஎம் கிசான் திட்டத்தின் 20வது தவணை கிடைக்கும் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. கடைசியாக இந்த திட்டத்தின் 19வது தவணை பணம் பிப்ரவரி மாதம் முதல் நிகழ்ச்சியின் போது வெளியிடப்பட்டது. இந்நிலையில் 20வது தவணைக்கான தேதியை அரசு இன்னும் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படவில்லை என்றாலும் தற்போது விரைவில் உள்ள தகவலின்படி ஜூன் மாதம் முதல் வாரம் பணம் கிடைக்கும். அதேபோல பிஎம் கிசான் திட்டத்தின் 20வது தவணையை ஜூன் 7ஆம் தேதிக்குள் மத்திய அரசு வெளியிட வாய்ப்புள்ளது. இந்த திட்டத்தில் பதிவு செய்துள்ள அனைத்து விவசாயிகளுக்கும் இந்த தவணை தொகை கிடைத்துவிடாது. ஏனென்றால் இதில் சில விதிமுறைகளும் நிபந்தனைகளும் உள்ளது. கேஒய்சி சரிபார்ப்பு மற்றும் நில சரிபார்ப்பு போன்ற பணிகளை செய்து முடித்தால் மட்டுமே இந்த பணம் கிடைக்கும். இந்த வேலையை சரியான நேரத்தில் செய்து முடிக்காவிட்டால் தவணை பணம் சிக்கிக்கொள்ள வாய்ப்பு உள்ளது. அதாவது வங்கி கணக்கில் பணம் டெபாசிட் செய்யப்படாது. பிஎம் கிசான் திட்டத்தில் முதல் முறையாக ஆரம்பத்திலேயே பதிவு செய்த விவசாயிகள் இதுவரை இந்த திட்டத்தின் கீழ் மொத்தம் 19 தவணைகளில் ரூபாய் 38,000 வாங்கியுள்ளன. இந்நிலையில் 20வது தவணை பணம் இன்னும் சில நாட்களில் வரவிருக்கிறது. அடுத்து தவணை பணம் கிடைக்குமா கிடைக்காதா என்பதை பயனாளிகள் சரிபார்த்து கொள்ளலாம். அதற்கு முதலில் பிஎம் கிசான் திட்டத்தின் அதிகாரப்பூர்வ போர்ட்டலை கிளிக் செய்ய வேண்டும். pmkisan.government.in. இதற்கு உள்ளே சென்றதும் பயனாளிகள் பட்டியலில் விருப்பத்தை காண்பீர்கள். பின்னர் திரையில் ஒரு புதிய பக்கம் திறக்கும். அதில் நீங்கள் உங்கள் மாநிலத்தை தேர்ந்தெடுக்க வேண்டும். பின்னர் மாவட்டம், வட்டம் மற்றும் கிராமத்தை தேர்ந்தெடுக்க வேண்டும். இதற்கு பிறகு நீங்கள் கெட் ரிப்போர்ட் என்ற ஆப்ஷனை கிளிக் செய்ய வேண்டும். அந்த கிராமத்தின் பயனாளிகளின் முழுமையான பெயர் பட்டியல் திரையில் தோன்றும். அதில் உங்களுடைய பெயர் விவரங்களை நீங்கள் சரிபார்க்கலாம். அது மட்டுமில்லாமல் இதுவரையில் எவ்வளவு தவணை பணம் கிடைத்துள்ளது போன்ற தகவல்களையும் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். அது மட்டுமில்லாமல் அரசே கொடுக்கும் வீடு, அதாவது சொந்த வீடு இல்லாதவர்களுக்கு ஒரு அருமையான வாய்ப்பு உள்ளது. டிசம்பர் மாத இறுதி வரை டைம் இருக்கு. அதாவது மத்திய அரசின் வீட்டு வசதி திட்டத்தின் கீழ் உங்களுக்கும் சொந்தமாக ஒரு வீடு கிடைக்கும். விண்ணப்பிக்க அவகாசம் நீடிக்கப்பட்டுள்ளது. அதை எப்படி என்று இங்கே பார்க்கலாம். அதாவது மக்களின் நலனுக்காக பல்வேறு திட்டங்களை மத்திய அரசு செயல்படுத்தி வருகிறது. அதில் பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா திட்டம் ஒரு முக்கியமான திட்டமாகும். ஏழை எளிய மக்களுக்கு வீட்டு வசதி கிடைக்க வேண்டும் என்ற நோக்கத்தில்தான் இத்திட்டம் தொடங்கப்பட்டது. இந்த திட்டத்தினால் ஆவாஸ் யோஜனா திட்டத்தின் கீழ் லட்சக்கணக்கான மக்கள் வீடு வசதி பெற்றுள்ளனர். இத்திட்டத்தின் கீழ் வீடு கட்டுவதற்கு மிக எளிதாக கடன் கிடைக்கும்.
அதேபோல அரசு தரப்பிலிருந்து வீடு கட்டுவதற்கு மானிய உதவியும் வழங்கப்படுகிறது. இதன் மூலம் ஏழை எளிய மக்கள் மிக எளிதாக வீடு கட்ட முடியும். இதன் மூலம் சொந்த வீடு கடனை நிறைவேற்ற முடியும். அதேபோல இது போன்ற சூழலில் ஆவாஸ் யோஜனா திட்டத்தில் விண்ணப்பிக்கும் காலக்கெடுவை அரசு நீடித்துள்ளது. கிராமப்புற மற்றும் நகர்ப்புற திட்டங்களுக்கு விண்ணப்பிக்கும் கடைசி தேதி அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தை நீங்கள் இன்னும் பயன்படுத்தி கொள்ளவில்லை என்றால் இது உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக அமையும். அதாவது ஏழை மக்கள் மற்றும் பொருளாதார ரீதியாக நலிவடைந்த பிரிவினருக்கு மலிவு விலையில் வீடுகளை வழங்குவதாகவே இந்த திட்டத்தை மத்திய அரசு நடத்தி வருகிறது. தகுதியான பயனாளிகளுக்கு வீடு கட்ட மானியம் மற்றும் நிதி உதவி மத்திய அரசால் வழங்கப்படுகிறது. இப்போது இந்த திட்டத்தில் விண்ணப்பிக்கும் கடைசி தேதி 2025 டிசம்பர் வரை மத்திய அரசு நீடித்துள்ளது. ஆவாஸ் யோஜனா திட்டம் இரண்டு பகுதியாக பிரிக்கப்பட்டது. பிரதமர் கிராமப்புற வீடு வசதி திட்டம் மற்றும் பிரதமர் நகர்ப்புற வீடு வசதி திட்டம் என இரண்டு பிரிவுகளாக உள்ளது. நீங்கள் இந்த திட்டத்தின் கீழ் தகுதியான பயனாளிகளுக்கு ரூபாய் 1.20 லட்சம் முதல் 2.5 லட்சம் வரை நிதி உதவி வழங்கப்படுகிறது. இதற்காக விண்ணப்பிப்பது விண்ணப்பதாரர் இந்தியராக இருக்க வேண்டும். விண்ணப்பதாரருக்கு ஏற்கனவே சொந்த வீடு இருக்கக்கூடாது. சமூக பொருளாதார சாதி கணக்கெடுப்பு அடிப்படையில் கிராமப்புறங்களில் உள்ள பயனாளிகள் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். நகர்ப்புறங்களை பொறுத்தவரை வீடற்றவர்கள் அல்லது குடிசைவாசிகளுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். அதேபோல இந்த கிராமப்புறங்களில் குடும்பத்தில் மாதம் வருமானம் ரூபாய் 10,000க்கும் குறைவாக இருக்க வேண்டும். நகர்ப்புற பயனாளிகளுக்காக ஆண்டு வருமானம் வரம்பு பொருளாதார ரீதியாக நலிவடைந்த பிரிவினருக்கு 3 லட்சம் வரையும், குறைந்த வருமானம் பிரிவினருக்கு 6 லட்சம் வரையும், நடுத்தர வருமான பிரிவினருக்கு 9 லட்சம் வரையும் இருக்க வேண்டும். அதே போல இந்த திட்டத்தில் நீங்களும் விண்ணப்பித்து பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் செய்யுங்கள்.